அக்கினியின் கரங்கள் ஊழியம் வழங்கும் உங்கள் விடுதலையின் நேரம்.
தேவ செய்தி பிரதர் எஸ் Benil, அக்கினியின் கரங்கள் ஊழியம், நாகர்கோவில்.
இந்த நாளிலும் நான் பேசுகிற இந்த செய்தியின் தலைப்பு கர்த்தரோடு இருங்கள், கர்த்தரோடு இருங்கள், கர்த்தரோடு இருங்கள், அப்பொழுது அவர் உங்களோடு இருப்பார். ஆமென் சொல்லுங்களேன். ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் பதினைந்தாவது அதிகாரம் இரண்டாவது வாக்கியம் வேதம் என்ன சொல்லுகிறது? அவன் வெளியே ஆசாவுக்கு எதிர்கொண்டு போய், யூதா பென்யமீன் கோத்திரங்களின் சகல மனுஷரே கேளுங்கள், நீங்கள் கர்த்தரோடு இருந்தால், நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் கர்த்தர் உங்களோடு இருப்பார். நீங்கள் அவரை தேடினால் உங்களுக்கு வெளிப்படுவார். அவரை விட்டீர்களே ஆகில் அவர் உங்களை விட்டு விடுவார். எல்லாரும் சத்தத்தை உயர்த்தி சொல்லுங்க, நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். நீங்கள் அவரை தேடினால் உங்களுக்கு வெளிப்படுவார். அவரை விட்டீர்களே ஆகில் உங்களையும் விட்டுடுவார், உங்களையும் விட்டுருவார். ஹல்லேலூயா. ஐயா, அவரை ஆடி பாடி அவரை ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம், நல்லது. அவரை துதிக்கிறோம், அவரை முத்தம் செய்கிறோம், அவரோடு உறவாடுகிறோம், நல்லது. ஆனால் அவரை விட்டீர்களானால் உங்களை விட்டு விடுவார். கர்த்தரோடு இருங்கள், அப்பொழுது அவர் உங்களோடு இருப்பார். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நீங்கள் கர்த்தரோடு இருக்க வேண்டும். தேவ ஜனங்கள் தேவ சமூகத்திலே கூடி வரும் பொழுது மட்டுமல்ல, சமூகத்தில் தேவ சமூகத்தில் இருக்கும் பொழுது மட்டுமல்ல, தேவாலயத்தில் இருக்கும் போது மட்டுமல்ல, எப்பொழுதும் கர்த்தரோடு இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். எப்பொழுதும் இயேசுவோடு உறவாட கற்றுக்கொள்ள வேண்டும். எனக்கு அநேக நேரங்களில் நம் ஆலயத்துக்கு போகிறோம், ஆராதனைக்குள் போகிறோம், அப்பொழுது மட்டும் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறோம். ஆராதனையில் மட்டும் ஆடி பாடி கர்த்தருடைய அன்பை நாம் ருசிக்கிறோம். மற்ற நேரங்களிலே கர்த்தருடைய வல்லமையையும் கர்த்தருடைய வழி நடத்துதலையும் நாம் அறிந்து கொள்ளவில்லை. ஆகவே தோற்று போகிறோம். அநேக நேரத்தில் ஏன் கிறிஸ்தவன் தோற்று போகிறான்? ஏன் வேதத்தை சுமந்தவன் அவமானப்படுத்தப்படுகிறான்? மாம்சத்தின்படி நடக்கிறான். மாம்சத்தோடு இணைந்து நடக்கிறதினால் கிறிஸ்தவர்கள் மாம்சத்துக்குரியவர்களாய் மாற்றம் பெறுகிறார்கள். ஆமென் சொல்லுங்களேன், ஆமென். ஆனால் கிறிஸ்தவர்கள் ஆவிக்கேற்றபடி நடக்கும் பொழுது, ஆவியானவரோடு இணைந்து நடக்கும் பொழுது கர்த்தருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்கிறார்கள். ஹல்லேலூயா.
அப்படி என்று சொன்னால் ஒவ்வொரு மனிதனோடு கர்த்தர் இருக்க வேண்டும். ஆமென். கர்த்தர் ஒவ்வொரு மனிதனோடு இருக்க வேண்டும். கர்த்தர் ஒவ்வொரு மனிதனோடு இருந்தால் மட்டுமே அந்த மனிதன் இந்த உலகத்தில் வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ முடியும். அல்லேலூயா. எத்தனை பேர் சொல்ல முடியும், நான் வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ வேண்டும்? அப்படி என்று சொன்னால் கர்த்தர் உங்களோடு இருக்க வேண்டும். நீங்கள் கர்த்தரோடு இருக்க வேண்டும். அந்த அதிகாரத்துல முதல் வசனம் சொல்லுகிறது, இந்த வெளிப்பாடு, நீங்கள் கர்த்தரோடு இருங்கள் அவர் உங்களோடு இருப்பார் என்று சொல்லுகிற இந்த வெளிப்பாடு கர்த்தருடைய ஆவி இறங்கினதினால் உண்டாயிற்று என்று முதலாவது வசனம் சொல்லுகிறது. ஆமென். ஐயா, இது மாம்சத்தில் உண்டான வெளிப்பாடு அல்ல, இது இருதயத்திலும் ஞானத்திலும் தோன்றின வெளிப்பாடு அல்ல. அந்த முதல் வசனம் சொல்லுகிறது. வாசிங்க ஒருவர் சத்தத்தை உயர்த்தி. அப்பொழுது தேவனுடைய ஆவி அசரியாவின் மேல் இறங்கி அசரியா மூலமாய் உண்டான கர்த்தருடைய தீர்க்க தரிசன வார்த்தை, தேவனுடைய ஆவி இறங்கினதினால் உண்டான வசனம். இது மாம்சத்துக்குரிய வார்த்தை அல்ல. பத்து புத்தகங்களை புரட்டி பத்து வார்த்தைகளை அங்கும் இங்கும் தொகுத்து எடுத்து புரக்கி எடுத்துக்கொண்டு பேசுகிற வார்த்தை அல்ல. கர்த்தருடைய ஆவி இறங்கி சொல்லுகிற வார்த்தை. நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் கர்த்தர் உங்களோடு இருப்பார். கரங்களை தட்டி கர்த்தருக்கு நன்றி சொல்லு. ஹல்லேலூயா. இது கர்த்தருடைய ஆவியினால் நடத்தப்படுகிற வாழ்க்கைக்கு மட்டும் உகந்தது, மாம்சத்துக்குரியவன் அல்ல. கர்த்தருடைய ஆவியினால் எவர்கள் நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் கர்த்தரோடு இருப்பார்கள். ஆமென். ஒரு காரியத்தை நான் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி நான் நேற்று ஜெபம் பண்ண நேரத்திலேயே சொன்னேன் ஆண்டவர்ட்ட, இந்த காரியத்தை நான் சொல்லக்கூடாது, என்னை மன்னிச்சிருங்கப்பா. ஆனா இப்பொழுதும் என்னை ஆவியானவர் உந்தப்படுத்துகிறார். ஆசீர்வாதம் இயக்கத்தின் தலைவர், நல்லது, ஞானவான், படித்த மனிதன், வேதத்தின் ரகசியங்களை கற்றறிந்த கல்விமான். ஓகே. ஆனால் அவருடைய செய்தியின் சாராம்சத்தில் நான் உட்கார்ந்திருந்தது போது, நானும் என்னுடைய ப்ரொஃபஸரும் உட்கார்ந்த போது ஏழு வகையான கேள்விகளை ஆங்காங்க இருந்து நான் பொறுக்கி கொண்டு வந்திருக்கிறேன் என்று சொல்லி ஆரம்பித்தார். ஆமீன் சொல்லுங்களேன். ஏழு கேள்விகளை நான் ஆங்காங்க இருந்து பொறுக்கிட்டு வந்திருக்கிறேன். இந்த ஏழு கேள்விகளை உங்கள் முன் வைக்கிறேன். ஆமென். ஐயா, நம்ம ஆண்டவர் அங்கங்கே பொறுக்கி கொண்டு கொடுக்கிற தேவன் அல்ல. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு வார்த்தையாயிருந்தாலும் அது ஆவியினால் அபிஷேகித்து கிருபையினால் அதை அதை முத்தரித்து அது அக்கினியாய் புறப்பட பண்ணி ஊனையும் கணுக்கையும் இருவாய் பிரிக்கிற கர்த்தர் அவர். ஏழு வகையான கேள்விகளை, நல்ல கேள்வி, the seven questions are, ஏழு கேள்விகள் என்று சொல்லி அவருடைய செய்தியை ஆரம்பித்தார். உட்கார்ந்து கவனித்துக் கொண்டே இருந்தோம்.
ஐயா, விபச்சாரத்தில் கையுமையுமாய் பிடித்து வரப்பட்ட பெண்ணை மன்னித்து விடுவது நியாயமோ? கேள்வி ஒன்று. இன்னும் ஒரு கேள்வி, ராயனுக்கு வரி செலுத்துவது நியாயமோ? இன்னும் அநேக கேள்விகள். எல்லா கேள்விகளை கொடுத்துட்டு பாடுகள் கிறிஸ்தவனுக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. கடைசி காலத்தில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் கிறிஸ்தவனே, உன் தலையெழுத்து நீ பாடுகளிலே வாழ்ந்து முடிவது. இந்த உலக ஓட்டம் முழுவதும் பாடுகளினாலே நீ செத்து போக போகிறாய். தீர்க்க தரிசனம் வேற சொன்னார். ஆமீன் சொல்லுங்களேன். நான் தீர்க்க தரிசனம் சொல்றேன்னு சொல்லி இனி வர்ற காலத்துல உன்னை இழுத்து போட்டு அடிப்பார்கள், உன்னை எல்லாம் அப்படி வேதனைப்படுத்துவார்கள், ஒவ்வொரு சபைக்குள்ள வந்து அடிப்பார்கள் அப்படின்னு. ஓகே, உண்மைதான், உண்மைதான். பாடுகள் உண்டு, வேதனை உண்டு. அந்த ஏழு கொஸ்டின் எடுத்து வச்சு சொன்னாரு, நீங்க பாத்துங்க இப்படி எல்லாம் இருக்குது, இனி வர காலம் கஷ்டம், அவ்வளவுதான், அன்பு இருக்காது, உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நன்மை இருக்காது, எல்லாமே இப்படி ஆயிரும், தலையெழுத்து. நல்லா ஜெபம் பண்ணிக்கணும், ஆண்டவர் காப்பாத்தின உண்டு இல்லைன்னு இல்லை. அதுல ஒரு ஒரு கொஸ்டின், ஒரு காரியத்தை எம்பசைஸ் பண்ணினார். ஐயா, பாடுகள் உண்டு, ஆனால் இந்த பேதுருவை சிரச்சீதம் செய்யும் பொழுது தூதர்கள் எங்கே போனார்கள்? இயேசு எல்லாரையும் காப்பாத்திடுவார், விடுதலையாக்கிடுவார். இந்த வேதத்தின்படி வாழும் பொழுது பாடுகளிலிருந்து விடுதலை கிடைக்கும் என்று சொன்னால் ஏன் யோவானை காப்பாற்றவில்லை? ஏன் பேதுருவை காப்பாற்றவில்லை? Where is the angels are going? அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார். தூதர்கள் எங்கே போனார்கள்? பேதுருவை காப்பாற்றாமல் தூதர்கள் எங்கே போனார்கள்? யோவானை காப்பாற்றாமல் தூதர்கள் எங்கே போனார்கள்? ஸ்தேவானை காப்பாற்றாமல் தூதர்கள் எங்கே போனார்கள்? ஸ்தேவான் ஜெபம் பண்ணா முகம் பிரகாசிச்சது, எல்லாம் ரைட்டு தான், ஆனா உன்னை காப்பாத்தலையே. ஸ்தேவான் கல்லெறிந்து கொலை செய்யப்பட்டான். ஆகவே தேவஜனமே, உனக்கு பாடு உண்டு, உன்னை அடிப்பாங்க, உன்னை வெளியில இழுப்பாங்க, நியாயஸ்தானத்தில் வைப்பார்கள், உன்னை கட்டி வேதனைப்படுத்தி கொலை செய்வார்கள், இரத்த துளிகளால் தேசம் நிரம்ப போகிறதுன்னு சொல்லி அப்படி முடிச்சு அப்படி விட்டார் பாருங்க. என் இருதயத்தில் அநேக கேள்விகள். அந்த மனிதன் ஞானவான், எத்தனையோ வருட காலமான அவர் அனுபவம் நிறைந்தவர். ஆனால் செய்தி நேரத்திலே, அந்த நேரத்திலே கர்த்தர் கொடுத்த நேரத்தை உதாசீனப்படுத்தி தட்டி எழுப்ப வேண்டிய தேவ ஜனத்தை, ஐயா, எத்தனையோ பண்டிதர்கள், பெரியவர்கள், ஞானவான்கள், பணக்காரர்கள், இந்த நாகர்கோவில் பட்டணத்தை சேர்ந்த பெயர் பெற்ற கிறிஸ்தவர்கள் அந்த இடத்தில் ஒரே நேரத்தில் கூடி வந்த போது சுமார் ஒரு ஆயிரம் ஆயிரம் இரண்டாயிரம் மக்கள் கூடி வந்திருப்பார்கள். ஏதோ ஒரு கேள்விகளை மட்டும் கேட்டுட்டு போய் இத்தனை ஜனங்கள் வந்தார்களே, இவர்களை எல்லாம் தட்டி எழுப்பி கர்த்தருக்காக நல்ல போராட்டத்தை போராடு, கர்த்தருக்காக சாகு மட்டும் உத்தமனாய் நில்லு என்று சொல்லிக் கொடுப்பதற்கு இந்த மனுஷனுக்கு ஞானம் எங்கே போனது?
இத்தனை ஜனங்கள் ரத்த சாட்சிகளாய் நிற்கட்டுமே, ஒரு வைராக்கியமுடைய கிறிஸ்தவனாய் வாழு என்று சொல்லி ஒவ்வொரு கிறிஸ்தவனையும் தட்டி எழுப்பாமல் விட்டுட்டு கேள்வி கேட்டுட்டு, உங்க பைபிள்லையும் இருக்குது, என் பைபிள்லையும் இருக்குது, கேள்விகள் என் பைபிள்லையும் இருக்குது, உன்னுடைய பைபிள்ல இருக்குது. ஆனால் அந்த ஒரு கேள்வியாகிலும் உருப்படியா இந்த வார்த்தையின்படி உத்தமனாய் வாழு என்று சொல்லி தட்டி எழுப்பாமல் ரெண்டு இட்லியை போட்டு சாப்பிட்டு போய் தூங்குன்னு விட்டுட்டாரு. நான் வேதனைப்பட்டேன். என் ப்ரொஃபஸர்ட்ட உடனே கேட்டேன், இதனுடைய அர்த்தம் என்ன? அந்த சார் சொன்னாங்க, இதெல்லாம் நம்ம வீட்டில் போய் யோசிக்கண்டா, இது நம்ம வீட்டில் போய் ஏழு கொஸ்டின் நம்ம யோசிக்கணும். யோசிக்கிற காலம் அல்ல இது, சிந்திக்கிற நேரம் அல்ல, செயல்படுகிற காலம். ஹல்லேலூயா. கரங்களை தட்டி கர்த்தருக்கு நன்றி சொல்லு. நீ யோசிக்கிற காலம் அல்ல இது, இது செயல்படுகிற. எத்தனை நாள் நீ யோசித்து யோசித்து சிந்தித்து சிந்தித்து நீ தூங்கிக் கொண்டு இருப்பாய். திருச்சபையே, கிறிஸ்தவனே, விசுவாசியே, நீ செயல்பட வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். நீ செயல்பட வேண்டும். நான் வேதாகம கல்லூரியில் போய் வேதத்தை கற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் தேவனுடைய சமூகத்தில் அவருடைய பாதத்தில் உட்கார்ந்து அவர் என்ன சொல்கிறாரோ அதை மட்டும் நான் சொல்ல கற்றுக்கொண்டேன். ஹல்லேலூயா. That's why I am telling, when we are stand before the God is the truly Christianity. God will guide you. He never forsaken the people. கர்த்தர் ஒருவனை ஒருபோதும் கைவிடவே மாட்டார். ஞானத்தினால் உண்டாகிற அறிவு அல்ல, புத்தக ஞானத்தினால் உண்டாகிற அறிவு அல்ல, ஆவியினால் உண்டாகிறது. ஆவியினால் உண்டாகிறது. அந்த மனுஷன் ஏழு கேள்விகளை கேட்டுட்டு, இனி வர காலம் கொடூரமான காலம், சோ முந்திக் கொள்ளுங்கள், பயந்து பார்த்து நடந்து கொள்ளுங்கள் சொன்ன மாதிரி அவர் முடித்தா. அதுக்கு வேற எழுதி வச்சிருந்தாரு. நான் நான் ஒரு ஏழு புத்தகம், ஏழு பைபிள்ஸ் நானே ரெஃபர் பண்ணி ஒரு புது பைபிள் போட்டிருக்கேன், முடிஞ்சா வாங்கிட்டு போங்க. அல்லேலூயா. நிறைய பைபிள் வச்சுக்கிறேன், புக் ஸ்டால வாங்கிட்டு போ. ஐயா, வியாபார மார்க்கத்திற்காக உன் ஊழியம் நடக்கிறதா? பணத்திற்காக ஊழியமா? இல்லைன்னா செல்வந்தர்களை தன் பக்கம் இழுக்க ஊழியமா? அல்லேலூயா. பணக்காரர்களுக்கு நான் நல்லவனா இருக்கணும், அவனுக்கு ஏற்ற மெசேஜ், பேராயத்துக்கு ஏற்ற மெசேஜ், மனுஷனை பிரியப்படுத்துகிற மெசேஜ், என்னுடைய புத்தகங்கள் விற்பனை ஆகுகிற மெசேஜ், எப்படியாக எனக்கு ஒரு பிசினஸ் நடந்துட்டு இருக்கணும். எதற்காக ஊழியம்? ஆள் சேர்ப்பதற்கல்ல, கூட்டம் கூட்டுவதற்கல்ல, நீ கிறிஸ்தவனாய் வாழ்வதற்கு. ஹல்லேலூயா. நீ இயேசுவோடு இருப்பதற்கு ஊழியம். ஆமென். ரொம்ப வேதனைப்பட்டேன். எத்தனை ஆயிரத்துக்கு அதிகமான ஜனங்கள் வந்து நிற்கிறாங்க அப்பா. தட்டி வைராக்கியப்படுத்தி எத்தனை பேர் வருகிறீர்கள் இந்த ஊழியத்திற்கு? கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை சுமப்பதற்கு எத்தனை பேர் ஆயத்தம்? No question.
உனக்கு இட்லி இருக்கு, சாப்பிட்டுட்டு போ. இன்னைக்கு கூட்டம் முடிஞ்சா சாப்பாடு கிடைக்குமா? கூட்டம் முடிஞ்சா எனக்கு என்ன கிடைக்கும்? இதுக்காக நீ போவாயானால் நீ கேடு அனுபவிப்பாய், நீ பாடுகளிலே சத்து மடிந்து போவாய். சபையே, அக்கினியின் கரங்கள் ஊழியத்துக்குள்ளாய் வந்திருக்கிற என் ஜனமே, இயேசு உன்னை நேசிக்கிறார். நீ இயேசுவோடு இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். நீங்கள் என்னோடு இருக்கும்போது நான் உங்களோடு இருப்பேன். நீ என்னை தேடும்போது உனக்கு நான் என்னை வெளிப்படுத்துவேன். I will show you. நான் உனக்கு வெளிப்படுத்துவேன். உன்னுடைய எதிர்காலத்தை சொல்லி தருவேன். உன் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை சொல்லி தருவேன். உன் குடும்பத்தின் காரியத்தை சொல்லி தருவேன். ரைட்? ரிகாம்ஷல்லா துர்விக்கா. என்னை விட்டுட்டு என்ன உன்னை விட்டுருவேம்மா, என்னை விட்டுட்டு உன்னை விட்டுருவேன். ஆசீர்வாதத்தை மட்டும் தேடாதம்மா. இயேசு வந்துட்டாலே உனக்கு ஆசீர்வாதம் தான். ஆமென். இயேசு உன்னோடு இருந்தாலே உன் வாழ்வில் ஆசீர்வாதம். உன் பிள்ளைகள் ஒரு நாளும் சோர்ந்து போகவே முடியாது. I am challenging you. சொல்லு, இயேசுவை நம்பி நான் வெட்கப்பட்டுட்டேன்னு சொல்லு. என் ஊழியத்தை நான் விட்டுட்டு போயிடுறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆனா நீ இயேசுவோடு இருக்கணும். இன்னைக்கு நிறைய சொல்றீங்க, நான் இயேசுவோடு இருக்கேன் பாஸ்டர், நான் தசம பாகம் கொடுக்கிறேன், சர்ச்சுக்கு போகிறேன், ஆனால் இயேசுவின் ஆசீர்வாதம் எனக்கு இல்லையே. ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வாக்கியத்தின் பிந்தைய பகுதி சொல்லுகிறது, கர்த்தர் சாமுவேலோடு இருந்தார். ஒன்று சாமுவேல் பதினாறு பதினெட்டாவது வசனம் கடைசி பகுதி சொல்லுகிறது, கர்த்தர் தாவீதோடு இருக்கிறார் என்று சவுலின் ஊழியக்காரர்கள் சாட்சி கூறினார்களாம். ஒன்று ராஜாக்கள் பதினெட்டு நாற்பத்தி ஆறாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய கை எலியாவின் மேல் இருந்ததினால் அவன் தன் அரையை கட்டிக்கொண்டு யெஸ்ரயேலுக்கு வரும் மட்டும் ஆகாப்புக்கு முன் ஓடினான். கர்த்தருடைய கை எலியாவின் மேல் இருந்ததினால் அவன் அரையை கட்டிக்கொண்டு யெஸ்ரயேலுக்கு வரும் மட்டாக ஆகாப்புக்கு முன்னாக ஓடி போனான். கர்த்தருடைய கை உன் மேல் இருக்க வேண்டும். கர்த்தருடைய கைன்னு சொன்னா கர்த்தருடைய கை மட்டுமா? அவருக்கு வலது கை எங்கூடாலே போகணும், இடது கை ஓங்குடால போகணும், அப்படியா? கர்த்தருடைய கையினா என் ஆண்டவரே அங்கதாயா இருக்கிறாரு. ஹல்லேலூயா. புரியுதா உங்களுக்கு? நான் வந்திருக்கிறேன் இல்லையா, பாஸ்டர் BENIL வந்திருக்கிறேன். ரூம்ல இருந்து பிரேயர் பண்ணி ஜெபம் பண்ணிட்டு ராத்திரி ஃபுல்லா ஆண்டவர்ட்ட வசனத்தை கேட்டுட்டு வந்திருக்கிறேன். என் கை மட்டுமா இங்க வந்திருக்கு? என் கை மட்டுமா வந்திருக்குது? நானே வந்து நிக்கிறேன், நானே வந்து நிக்கிறேன். என் ஆண்டவர் சொன்னார், எப்பா என் கை எலியாவின் மேல் அமர்ந்தது என்று சொன்னால் என் கை மட்டுமல்லடா, நான் அவனோடு இருந்தேன், நான் எலியாவோடு இருந்தேனடா.
எலியாவோடு இருந்த போது அவன் இடையை நான் கட்டினேன். யானை இந்த இடை அநேக நேரத்துல சோர்ந்து போச்சு, நிக்க முடியல, தள்ளாடி போனான், வேதனைப்பட்டு போனான். ஒரு பெண், ஒரு பொம்பளையினுடைய வார்த்தை, ஒரு சகோதரனுடைய வார்த்தை கூட ஏற்றுக்கொள்ள முடியாமல் மரணத்தை கண்டு பயந்து போய் இந்த இடை உடைந்தவனாய் சோர்ந்து போய் விழுந்த போது நான் அவன் இடையை பிடித்து தூக்கி நிமிர்த்து அவனை கட்டுவது மட்டுமல்ல, என்னோடு அணைத்து அவன் அப்படியே தூக்கிட்டு போன ரதத்துக்கு முந்தி ஓடத்தக்கதாய். ஹல்லேலூயா. இந்த அக்கினியின் கரங்கள் ஊழியத்துல எவ்வளவோ தேவைகள், போராட்டங்கள், கஷ்டங்கள், எனக்கு ஒன்றும் செய்ய முடியாம நான் வேதனைப்படுகிறேன். என் கர்த்தர் சொன்னாரு, இதை நினைச்சு நீ தனிமையில செய்ய முடியாது, இந்த ஊழியத்தை ஒருவனாய் நீ செய்திட மாட்ட, உன்னுடைய வீக்னஸ் எனக்கு தெரியும்டா, நான் உன்மேல் என் கரத்தை வைத்து உன் இடையை நான் கட்டி அது மகிமையின் கரமாய், வல்லமையின் கரமாய், அது அக்கினியின் கரமாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி நீ அறியாமல் இருக்கும் பொழுது உனக்கு நாமத்தை தரிப்பித்து உன் எதிர்காலத்தை என் கரத்திலே வரைந்து வைத்திருக்கிறேன். இதுக்குரிய பணிகளை நான் நடத்துவேன், இது என்னுடைய ஊழியம் என்று சொல்லி, இது என் கரம் அப்படி என்று சொன்னால் இது அக்கினியின் கரம் மட்டுமல்ல, இது நானாகவே இணைந்து நிற்கிறேன் என்று என்னை பலப்படுத்தின பொழுது எனக்கு ரகசியங்களையும் தரிசனங்களையும் காண்பித்து சொல்லி தந்தார். நான் உன்னை கொண்டு இந்த தேசத்தின் நடுவிலே பலத்த காரியங்களை செய்கிற நாட்கள் வருகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீ கர்த்தரோடு இருக்க வேண்டும், நீ கர்த்தரோடு இருக்க வேண்டும். நீ போகையிலும் வருகையிலும் கர்த்தரோடு இசைந்து இருக்க வேண்டும். கர்த்தர் உன்னை இடை கட்டி தூக்குவாரா, உன் இடையை பிடித்து தூக்குவா. சந்தூரிபிகா. நீ வியாதியில கஷ்டப்பட்டு வந்திருக்கலாம், உன் இடையில இருக்கிற அந்த வியாதி மாறும். இயேசுவின் நாமத்தில் வியாதி சுகமாகட்டும். ஆமென். இன்னைக்கு அநேகர் சொல்லுகிறோம், நான் தசம பாகம் கொடுக்கிறேன், நான் கூட்ட கூட்டமா ஓடுறேன், அடுத்த வாரம் வேற கூட்டம் இருக்கு பாஸ்டர், முந்தன நாள் ஒரு கூட்டம் போனேன், இன்னைக்கு போ, நல்லது, நீ கூட்டத்துக்கு போ, ஜெபிக்க போ, ஆனால் உண்மையாய் ஜெபம் பண்ணு. வேதத்துல சொல்லும் போது அநேக இடத்துக்கு என் ஜனங்கள் அலைந்து திரிகிறார்கள், ஆலயத்துக்கு போகிறார்கள், ஆனால் ஜீவ பலி ஆராதனை இல்லை. செய்திகள் உண்டு, ஆனால் சத்தியம் இல்லை. செய்திகள் உண்டு ஏராளம், ஆனால் சத்தியம் இல்லை. ஆடல் பாடல் ஆராதனையில் உண்டு, ஆவியானவர் இல்லை. எல்லா ஆராதனையிலும் இப்ப என்ன உண்டு? ஆடல் பாடல் உண்டுங்க, ஆனால் ஆவியானவர் இல்லை. ஆண்டவர் சொல்லுகிறார், நீ தசம பாகம் கொடுத்து காணிக்கை கொடுத்து எந்த ஆசீர்வாதமும் உனக்கு இல்லை. காரணம், நீ என்னோடு இருக்கவில்லை. நீ காணிக்கை கொடுப்பதினால, பணத்தை கொடுப்பதினால நீ இயேசுவோடு இருக்கிறாய் என்று சொல்ல முடியாது.
நீ இயேசுவோடு இருக்க வேண்டும் என்று சொன்னால், நீ கர்த்தரோடு இசைவாய் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அநேக காரியங்கள் இருக்கிறதா? ஆனால் வேதம் ஒன்று சொல்லுகிறது, வாசிங்க பார்க்கலாம். இயேசுவோடு இல்லாததினால ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் பதினைந்தாவது அதிகாரம் நான்காவது வசனத்தை முதல் பகுதி வாசிக்கும் பொழுது நெருக்கம் வந்தது என்று வேதம் சொல்லுகிறது. ரெண்டு நாளாகமம் பதினைந்து நாலு முதல் பகுதி நெருக்கம் வந்தது என்று வேதம் சொல்லுகிறது. ஐந்தாவது வசனத்துல வாசிக்கும் பொழுது அக்காலங்களிலே வெளியிலே போகிறவர்களுக்கும் உள்ளே வருகிறவர்களுக்கும் சமாதானம் இல்லை, தேசங்களின் குடிகள் எல்லாருக்குள்ளும் மகா அமளி உண்டாயிருந்தது. தேசங்களுக்குள் மகாமளி, சமாதானமற்று போன நிலைமை. ஆறாவது வசனம் சொல்கிறது, ஜாதியை ஜாதியையும் பட்டணத்தை பட்டணமும் நொறுக்கினது. தேவன் அவர்களை சகல வித இடுக்கண்களினாலும் கலங்க பண்ணினார். தேவன் அவர்களை சகலவித இடுக்கண்களினாலும் கலங்க பண்ணினார். கர்த்தருக்கு பிரியமான ஜனமே, ரெண்டு வாரங்களுக்கு முன்பதாகவே கர்த்தர் இந்த வசனத்தை எனக்கு கொடுத்து இதை என் ஜனத்திற்கு நீ சொல்ல வேண்டும். வேதம் சொல்கிறது, கலங்க பண்ணினாரா. கடந்த நாட்கள் நீங்கள் தொலைக்காட்சிகளிலே நியூஸ் பார்த்திருப்பீங்க, கர்நாடகா மாநிலத்தில் நம்ம தமிழர்களை படுத்தின பாடு. ஆமென். ஐயா, கன்னடர்கள் தமிழர்களை படுத்தின பாடுகள், ரெண்டு தேசத்துக்குள்ள மோதலை உருவாக்குற சூழ்ச்சிகள், நெருக்கத்தின் சூழ்நிலைகள், சமாதான இழப்புகள், தேசம் உற்று கவனிக்கிறது. What happening? That the two states government, நம்முடைய மத்திய அரசு கூட உட்கார்ந்து மௌனம் சாதிக்கிற அளவிற்கு பிசாசு இருதயங்களை பூட்டி ஜனத்துக்கு விரோதமாய் எழுப்பி விட்டான். ஜாதியை ஜாதியையும் பட்டணத்தை பட்டணம் நெருக்கினது. ஜனத்தை ஜனம், பட்டணத்தை பட்டணம் நெருக்கும்படிக்கு பிசாசு எழும்பி நிற்கிறான். அரசுகள் மெத்தனமாய் மௌனம் சாதித்துக் கொண்டிருக்கிறது. உணர்ந்து கொள்ளுங்கள், உணர்ந்து கொள்ளுங்கள், இயேசுவை விட்டு தேசம் தூரமாய் போகிறது, கர்த்தரை விட்டு தூரமாய் போகிறது. இந்தியா இந்துக்களுக்கு, ஆமென், இந்தியா தனிப்பட்ட ஜனத்திற்கு, இந்த தேசம் ஒரு ஒரு குறிப்பிட்ட மார்க்கத்துக்கு என்று பேச துடித்து புனிதம் புனிதம் என்று எதையோ ஒன்றை பேசிச்சு அவனுக்கு ஒரு சைடுல பிசினஸ் நடக்கணும், அவனுக்கு ஒரு சைடுல வருமானம் உண்டாக வேண்டும் என்று சொல்லி மக்களை முட்டாளாக்கி பிசாசின் கரத்துல ஒப்பு கொடுக்கும் பொழுது தேசத்தில் ரத்த ஆறு ஓடுகிறது, குழப்பங்கள் ஏற்படுகிறது, போராட்டங்கள் எழும்புகிறது, சமாதானம் இல்லாத நிலைமை. அல்லேலூயா. இன்னைக்கு சபையில நீங்களும் நானும் சொல்றேன், ஆலயத்துக்கு போறோம், ஆராதனைக்கு போறோம், ஜெபம் பண்றோம். நீ ஜெபம் பண்ணாததுனாலதான் இன்னைக்கு இத்தனை போராட்டம். அல்லேலூயா. நீ ஆராதனையில கர்த்தரை துதிக்காதனாலதான் இத்தனை வேதனை.
கலக்கம் உண்டாகிறது சபைகளுக்குள், தேசத்திற்குள். காரணம், நாம் ஆண்டவரை விட்டு தூரமாய் போகிறோம். எப்ப கேட்டாலும் வேலை, பிசாசினை உன்னை வஞ்சிக்கிறான். அன்பு சகோதரி, பிசாசு உன்னை வஞ்சிக்கிறான். வேலை வேலை வேலை, சமையல் செய்யணும், சமையல் செய்யணும், சமையல் செய்யணும். ராத்திரி இருட்டும் மளவும் சமையல். ஒன்றரை மணிக்கு யோசிப்பாங்க, என்ன செய்யணும், காய்கறி வெட்டவா வெட்டாண்டாமா, இதுல குழம்புல இதை போடணுமா அதை போடணுமா. ஒன்றரை மணிக்கு யோசிச்சு சில அம்மா மாரும் முந்தின நாளே யோசிக்கிறாங்க. முந்தா நாளே யோசி, நாளைக்கு என்ன செய்யணும், நாளைக்கு என்ன செய்யணும், நாளைக்கு ராத்திரி ஃபுல்லா நாளைக்கு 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 என்ன செய்யணும். என்ன பயன்? இரவு முழுவதும் பிரயாசப்பட்டு என்ன பலன்? எல்லாம் சொல்லணும், பிள்ளைங்க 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 பிள்ளைங்க, பிள்ளைகளை கீழே விடாம நீ வளர்த்த, பிள்ளைகளை பக்குவப்படுத்தி வளர்த்த, ஒன்றும் பற்றக்கூடாது, தூசி பற்றக்கூடாது, மழை பற்றக்கூடாது, காற்று பற்றக்கூடாது. ஒரு குரங்கு கையில போய் மாட்டிக்கிச்சு இன்னைக்கு. அல்லேலூயா. இன்னைக்கு பிள்ளைகளை கொண்டு நீ வேதனை பட்டுட்டு இருக்கிறியே. தூக்கி போட்டு பந்தாடுறான் பாஸ்டர். நான் கூட என் பிள்ளை அடிச்சது இல்லை. இன்னைக்கு என் பிள்ளை அவ வந்த உடனே கல்யாணமான பிற்பாடு பொண்டாட்டி சொல்ல கேட்டு என்ன விட்டுட்டு போயிட்டான் பாஸ்டர். ஒரே ஒரு பிள்ளை பார்த்து பார்த்து நான் வளர்த்தேன், என்ன விட்டுட்டு போயிட்டானே. அப்பா அம்மா யாருன்னு இன்னைக்கு கேட்கிறான். நீ பிள்ளை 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 பிள்ளைன்னு வளர்த்ததின் ரகசியம் உன் பிள்ளை உன்னை விட்டு தூரமாய் போய்விட்டான். அன்பு சகோதரா, வேலை, பிள்ளை, குடும்பம், குடும்பம், பிசாசு உன்னை வஞ்சித்தது. குடும்பத்துக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை குடும்பத்துக்கு கொடு, பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை பிள்ளைகளுக்கு கொடு, தேவனுக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை தேவனுக்கு கொடு. ஹல்லேலூயா. நீ தேவனோடு இருக்க வேண்டும். நீ குடும்பத்தோடு பிள்ளைகளோடு தேவ சமூகத்திலே உட்கார வேண்டும். வேதத்திலே வாசிக்கும் போது கர்த்தரோடு இருக்க வேண்டும் என்றால், கர்த்தரோடு இருப்பது என்றால், தானியேலின் புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் எட்டாவது வாக்கியத்தை வாசித்து பாருங்கள். தானியேல் ஒன்று எட்டு. கர்த்தரோடு இருப்பது என்றால் என்ன? தானியேல் ராஜாவின் போஜனத்தினாலும் அவர் பானம் பண்ணும் திராட்சை ரசத்தினாலும் தன்னை தீட்டுப்படுத்தலாகாது என்று தன் இருதயத்தில் தீர்மானம் பண்ணிக்கொண்டு தன்னை தீட்டுப்படுத்தாதபடி பிரதானிகளின் தலைவனிடத்தில் வேண்டிக் கொண்டான். ஹல்லேலூயா. தன்னை தீட்டுப்படுத்தாதபடிக்கு பிரதானிகளின் தலைவனிடத்தில் வேண்டிக் கொண்டான். ஐயா, தானியேல் தீர்மானம் பண்ணுகிறான், தேவனோடு இசைந்து வாழ வேண்டும், தேவனோடு இருக்க வேண்டும் என்று சொன்னால் மனுஷனுடைய வாழ்க்கையில, கிறிஸ்தவ வாழ்க்கையில இருக்க வேண்டிய காரியம் பரிசுத்தம். பரிசுத்தம் இல்லாதவன் தேவனோடு இசைவாய் இருக்க முடியாது. இந்த தானியேல் தேவனோடு நான் இசைந்து வாழ வேண்டும் என்று சொல்லி தீர்மானம் பண்ணினான். இருதயத்திலே ஒரு தீர்மானம் பண்ணினான், நான் தீட்டுப்படலாகாது, எந்த ராஜாவின் போஜனத்தினால் நான் தீட்டுப்படக்கூடாது. காரணம், நான் இயேசுவோடு இசைந்து வாழ விரும்புகிறேன்.
கிறிஸ்தவ வாழ்வு தோற்று போகிற வாழ்வு அல்ல. கிறிஸ்தவ வாழ்வு கண்ணீர் நிறைந்த வாழ்வு அல்ல. அநேகர் நினைக்கிறாங்க ஜெப கூட்டத்துக்கு போனா கிறிஸ்தவனா மாறிட்டா ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் சொல்லிட்டே இருக்கணும், இருபத்தி நாலு மணிக்கு ஒரு முட்டு போட்டு ஜெபம் பண்ணிட்டே இருக்கணும், விடமாட்டான், நல்ல ட்ரெஸ் போட முடியாது, கழுத்துல காதுல கிடக்கெல்லாம் கலத்துன்னு சொல்லிடுவான். ஹலோ, பொல்லாத மதிகேடன். கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி சொன்னான், எல்லாம் கலத்தீரு, நல்ல ட்ரெஸ் போடாத, வெள்ளை வெள்ளையும் போட்டுரு. ஹல்லேலூயா, வெள்ளை வெள்ளையுமா போட்டுரு போயிரு. ஐயா, உன் இருதயம் சுத்தமாய் இருக்க வேண்டும். நீ எல்லாவற்றையும் அடித்து புசிக்க வேண்டும். சகலத்தையும் அனுபவிப்பதற்கு கர்த்தர் உனக்கு அதிகாரத்தையும் பலனையும் ஞானத்தையும் தந்திருக்கிறார். ஜெப கூட்டத்துக்கு போனா, ஜெபம் பண்ண போனா, கிறிஸ்தவனா மாறுனா உனக்கு கண்ணீர் தான் வாழ்க்கை, இழப்பு தான் வாழ்க்கை. எல்லாரும் சொல்லுவாங்க கிடைக்கும், நடக்கும் நடக்கும், ஒன்னும் நடக்காது, கடைசி வரை ஸ்தோத்திரம் போட்டுட்டே போகணும். இன்னைக்கு நிறைய யோசிச்சு அப்படிதான் உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க. நோ, கிறிஸ்தவ வாழ்வு ஜெயமுள்ள வாழ்வு. கிறிஸ்தவ வாழ்வு ஜெயிக்கிற வாழ்வு. கிறிஸ்தவ வாழ்வு சவால் விடுகிற வாழ்வு. அல்லேலூயா. நீ உண்மையான கிறிஸ்தவனாய் இருக்கும் பொழுது நீ ஜெயிக்கிறவனாய் இருப்பாய், சவால் விடுகிறவனாய் இருப்பாய். ஹல்லேலூயா. நீ பரிசுத்தமுள்ளவனாய் இருக்கும் பொழுது, இவன் சொல்றான் இருதயத்தில் தீர்மானம், இருதயத்தில் இருந்து வாழணும் கிறிஸ்தவ வாழ்க்கை. ஆமென். வெளிப்புற வாழ்க்கை அல்ல, வெளிப்புற வாழ்வு அல்ல, இருதயபூர்வமான வாழ்வு கிறிஸ்தவ வாழ்க்கை. இவன் என்ன சொன்னா, இருதயத்துல தீர்மானம் பண்ணினான், வெளியரங்கமாய் கர்த்தர் காரியத்தை நடத்தினார். இருதயத்தெல்லாம் யோசிச்சானா சுத்தமா இருக்கணும், பரிசுத்தமா இருக்கணும். கர்த்தர் என்ன செய்தார்? பிரதானிகளின் கண்களில் தயவு கிடைக்க பண்ணினார். ஹல்லேலூயா. கிறிஸ்தவ வாழ்வு என்பது பரிசுத்தமான வாழ்வு. யோசுவாவின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வாக்கியத்தை வாசித்து பாருங்கள். வேதம் சொல்கிறது, உங்களை பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள், கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார். ஹல்லேலூயா. ஐயா, நீ கிறிஸ்தவ வாழ்வாய் கர்த்தருக்குள் இசைந்து இருக்க வேண்டுமானால் உன் இருதயத்தை பரிசுத்தப்படுத்திக் கொள். எப்பொழுதும் நீ பரிசுத்தமாய் இருக்க கற்றுக்கொள். நடக்கையிலும் செய்கையிலும் நீ வல்லவனாய் இருப்பாய். ஆமென். பத்து நாள் கழித்து பார். வேதம் சொல்கிறது, தானியேலின் புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் ஏழாவது வாக்கியத்தை வாசிக்கும் பொழுது அழகா இந்த தானியேல் சொல்ற, எப்பா நீ பத்து நாள் கழித்து பாரு, மற்ற வாலிபர்களை காட்டிலும் எங்களை நீ ஒப்பிட்டு பாரு, அதுல வித்தியாசம் இல்லைன்னு நீ எதையும் செய்திருக்க. வேதம் சொல்கிறது, இந்த நாலு வாலிபர்களுக்கும் தேவன் சகல எழுத்திலும் ஞானத்திலும் அறிவையும் சாமத்தையும் கொடுத்தது மட்டுமல்ல, அவர்களை கலை உள்ளதாக புஷ்டி உள்ளதாக கர்த்தர் அவர்களை விசேஷமானவர்களாய் மாற்றினாராம். ஹல்லேலூயா. கிறிஸ்தவ வாழ்க்கை விசேஷமான வாழ்வு. ஆமென். ஐயா, கர்த்தர் உன்னை புஷ்டிப்படுத்துகிற வாழ்வு கிறிஸ்தவ வாழ்வு. உன்னை அழகுபடுத்துகிற வாழ்வு, என்னை புஷ்டிப்படுத்துகிற வாழ்வு கிறிஸ்தவ வாழ்வு. என்னை பரிசுத்தவானாய் காத்துக் கொள்கிற வாழ்வு கிறிஸ்தவ வாழ்வு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஞாயிற்றுக்கிழமை தோறும் ஒவ்வொரு வாரங்களிலும் சாயங்காலம் நாலு முப்பது மணி முதல் ஆறு முப்பது மணி வரையிலும் நாகர்கோயில் இருக்கிற டபிள்யூ சி சி ஜங்ஷன்ல டிஎம்டி ஹால் என்று சொல்லி ஒரு ஹால் இருக்கிறது. அந்த சரியான இரண்டு மணி நேரத்தில் ஒரு வர்ஷிப் வைத்திருக்கிறோம். உங்களால் முடிந்தவர்கள் நீங்கள் அதில் கலந்து கொள்ளுங்கள். மட்டுமல்ல, எல்லா செவ்வாய்க்கிழமையும் நேசமணி நகர் பக்கத்தில் உள்ள நெசவாளர் காலனியில் ஆக்னஸ் அவனி என்று சொல்லுகிறதான இடத்துல என்னுடைய அக்னியின் கரங்கள் ஊழியத்தினுடைய அலுவலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை உங்களுக்காக நான் ஆயத்தப்பட்டு இருப்பேன். ஜெபத்திற்காக தனியாய் என்னை கண்டு சந்தித்து ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லுகிறவர்கள் அந்த நேரத்தையும் நாட்களையும் பயன்படுத்திக் கொள்ளலாம்.
அக்கினியின் கரங்கள் ஊழியங்களின் உங்கள் விடுதலையின் உபவாச கூட்டம். இடம் எஸ் ஏ ராஜா மண்டபம், வெட்டூர்ணிமடம், நாகர்கோவில். நாள் எல்லா மாதமும் மூன்றாவது சனிக்கிழமை காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை. தேவ செய்தி பிரதர் எஸ் Benil. வியாதியா, கடன் பிரச்சனையா, பில்லி சூனியமா, பாவ கட்டுகளா? கடந்து வாருங்கள். இயேசு உங்களுக்கு விடுதலை தருகிறார். தவறாமல் பங்கு பெறுங்கள். தேவ ஆசீர்வாதம் பெற்று செல்லுங்கள். மேலும் விவரங்களுக்கு triple nine four five seven three five double six and seven four one eight two zero eight three seven six.